Welcome to Padma's Video. இன்னைக்கு நம்ம biotin powderr தாங்க பார்க்க போறோம். ரொம்ப சத்து நிறைந்தது, நல்ல முடி வளரும், புரோட்டீன் அதிகமாக உள்ளது. குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். வாங்க இதை எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். biotin powderr செய்யறதுக்கு அகலமான கடாயோ இல்லைன்னா பேனோ எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக வறுக்கணும். ஃபர்ஸ்ட் பாதாம் சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸ்ல 1.5 கிளாஸ் பாதாம் எடுத்துக்கிறேன். இந்த பொருளெல்லாம் நம்ம கூட குறைச்சல் எடுத்துக்கலாம். பாதாம் மட்டும் எப்பவும் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. நான் வந்து 1.5 கிளாஸ் பாதாம் எடுத்து வறுக்கிறேன். அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கணும், அப்பதான் நல்லா வறுபடும். வறுபட்டதுக்கு அப்புறம் நீங்க உடைச்சு பார்த்தீங்கன்னா உடையும். இப்ப பாருங்க, இது வறுக்காத பாதாம் பருப்பு, உடைக்க முடியல. இதே வறுத்த பாதாம் பருப்பு எடுத்து உடைச்சு பார்த்தீங்கன்னா உடைஞ்சிரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்திருக்கணும். இப்போ உடைக்க வருது, போதும் வறுத்தது, எடுத்துடலாம். நீங்க அடுப்பை சிம்ல வச்சு வறுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி உடப்படும், இல்லைன்னா மேலே மட்டும் கொஞ்சம் தீஞ்சிரும். அடுத்து வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பெரியவங்களுக்கு செய்யறதா இருந்தா இந்த முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, ஒரு 20 வயசுக்கு உள்ள உள்ள பிள்ளைங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கூட அளவு எடுத்துக்கலாம். ஒரு 40 வயசுக்குள்ள உள்ளவங்களுக்கு இந்த அளவு போதும். 40 வயசுக்கு மேல சாப்பிட்றவங்களா இருந்தா அவாய்ட் பண்ணிக்கலாம் முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பெல்லாம். அடுத்து வந்து வாசத்துக்காக ஏலக்காய் ஒரு 5 சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1/4 கிளாஸ் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா நீங்க நிறையவே சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம இஷ்டம்தான், கூட குறைச்சல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிஸ்தா பருப்பையும் ஏலக்காவையும் நல்லா வறுத்தரலாம். வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து வந்து நிலக்கடலை எடுத்துக்கணும். நான் அரை கிளாஸ் நிலக்கடலை எடுத்துக்கிறேன். அடுத்து அரை கிளாஸ் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கடலை பார்த்தீங்கன்னா வறுத்த கடலை, அதனால நான் தோல் உரிச்சிட்டு பொட்டுக்கடலையும் கடலையும் சேர்த்து நான் வறுக்கிறேன். சப்போஸ் நீங்க வறுக்காத நிலக்கடலை வாங்கியிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடலையை மட்டும் தனியா வறுத்து எடுத்துட்டு தோல்லாம் உரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் பொட்டுக்கடலையை தனியா வறுத்துக்கோங்க. வறுத்த கடலையா இருக்கிறதுனால நான் பொட்டுக்கடலையும் வறுத்த கடலையும் சேர்த்து வறுக்கிறேன். இப்போ இது வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம்.
அடுத்து வந்து அக்ரூட். அக்ரூட் வந்து நான் 1 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதையும் நீங்க வந்து அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிட்டு பொறுமையா வறுத்தீங்கன்னா இது வந்து நல்லா அப்படியே மொறு மொறுன்னு உடஞ்சிரும். வறுபட்டுருச்சு. நான் உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்படி உடைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உடைக்க வரும், மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து வந்து நம்ம சீட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாமே நான் 1/4 கப் எடுத்துக்கிறேன். இது வந்து பம்கின் சீட், பூசணி விதை. அடுத்து இது வந்து குக்கும்பர் சீட், வெள்ளரி விதை. அடுத்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், சூரியகாந்தி விதை. அடுத்து ஃபிளாக்ஸ் சீடு, ஆளி விதைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த 4 விதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். இன்னும் வந்து சியா சீட்ஸ், அப்புறம் மக்கான்னு சொல்லுவாங்க, தாமரை விதை, இதெல்லாம் இருக்கு. நம்ம இஷ்டம், அதெல்லாம் வாங்கி கூட செஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு லேசா கசப்பு தன்மை இருக்கும். நீங்க செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சமா சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப சம்டைம் கசந்துச்சுன்னா கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. கசப்பு கம்மியா இருக்கு, கசப்பு இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லாம இது சின்ன பிள்ளைங்களுக்காக செய்யறதா இருந்தா கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இப்ப நான் வந்து 1/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்ப பெரியவங்களா இருக்கிறாங்கன்னா இதை இன்னும் கூட அரை அரை கிளாஸ் எடுத்துக்கலாம் நம்ம இந்த சீட்ஸ் எல்லாம். இப்ப நம்ம எல்லாமும் வறுத்தாச்சு. நான் ஒரு 11 பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது பாதாம், முந்திரி, பிஸ்தா, அக்ரூட், ஏலக்காய், நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 வகையான சீட்ஸ் சேர்த்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நீங்க நல்லா ஆற வச்சு அரைக்கணும். சூட்டோட அரைச்சிட்டிங்கன்னா இது வந்து எண்ணெய் விடுற பொருள் தானே, எண்ணெய் விட்டுரும். அப்போ வந்து உங்களுக்கு அப்படியே உருண்டுட்டு வந்துடும், கெட்டியாயிரும், உதிரியா பொடியா கிடைக்காது. இப்போ எனக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆற வச்சுட்டு தான் கட்டாயமா அரைக்கணும். நீங்க மிக்சி ஜார்ல அரைக்கும் போதும் பல்ஸ் மோட்ல தான் அரைக்கணும். நீங்க வேகமா ஓட்டிட்டீங்கன்னா மிக்சி சூடேறி இந்த பருப்புலாம் வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம கடலையெல்லாம் ஈஸியா எண்ணெய் விட்டுரும். அப்போ கெட்டியாயிரும், திரண்டு வந்த மாதிரி ஆயிரும். நீங்க வந்து பல்ஸ் மோட்ல மெதுவா அரைங்க. அது மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ஓட விடுறதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஓட விடலாம். அப்பதான் நமக்கு இந்த மாதிரி பொடியா கிடைக்கும். அடியில இருந்து கொஞ்சம் நல்லா எடுத்து விடுங்க. அடியில நல்லா அப்படியே ஒட்டிக்கும். கொஞ்சம் லேஸ் சூடு இருந்தாலும் ஒட்டிரும். அதனால எடுத்து விட்டு எடுத்து விட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
அப்பப்போ திறந்து நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேணால் ஓட விடலாம். அது நீங்கள் பார்த்து கரெக்டாக பக்குவமாக அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. நல்லா ஈரமே இல்லாத காஞ்ச தட்டில் எடுத்துக்கணும். அப்போதான் நாள் பட வச்சுக்க முடியும். இப்போ நம்ம எல்லாமும் அரைச்சாச்சு. நீங்கள் வந்து இதை அப்படியே இனிப்பு சேர்க்காமையும் வச்சுக்கலாம். இல்லை இனிப்பு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுவும் ஆர்கானிக் எடுத்திருக்கேன். அது வந்து சுத்தமாக இருக்கும், தூசி மண்ணெல்லாம் இருக்காது. ஒரு கிளாஸ் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம அந்த பயோட்டின் பவுடரோட ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடணும். ஈரம் படாமல் நல்லா காஞ்ச டப்பாவில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போதான் கெட்டு போகாது. இதை வந்து நம்ம டெய்லியும் ஒரு ஸ்பூன் அப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா பாலில் கலந்து கொடுக்கலாம். ஆனால் இது கொர கொரன்னு தான் அரைக்க முடியும். அப்போ பாலில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அடியில் கொஞ்சம் அப்படியே தங்கிரும். அப்போ நீங்கள் அதை நல்லா கலந்து கலந்து குடிக்கணும். இப்போ குழந்தைங்க வந்து பாதி கிளாஸ் பால் குடிச்சிட்டு குடிக்கலைன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால நீங்கள் ஒரு ஸ்பூன் அப்படி எடுத்து டெய்லியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா வேகமாக ஓட்டினீங்கன்னா எண்ணெய் விட்டு அதுவே கொஞ்சம் கெட்டி பட்டுரும். அப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிட்டு உருண்டை பிடிச்சி வச்சு டெய்லியும் சின்ன சின்ன உருண்டையாகவும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் பொடியாக பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பாலில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இனிப்பும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட குறைச்சல் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.